இந்த கலியுகத்தில் கடவுளை நேரில் பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் கடவுளை நிச்சயமாக நம்மால் உணர முடியும். நம்முடைய துன்பங்களை தீர்த்து வைக்க கலியுகத்தில் கடவுள் நேரடியாக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் நமக்கு உதவி செய்வார். அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீருவதற்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும். அந்த முருகனை நீங்கள் உணர வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் உங்களுக்கு காட்சி அளிக்க வேண்டும் என்றால், அந்த தரிசனத்தையே நீங்கள் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை 3 நாட்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும், கூற வேண்டும். நாளை பங்குனி உத்தர நன்னாள். நாளை முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சொல்லத் துவங்கி பாருங்கள். அடுத்த 3 நாட்களில் உங்களுக்கு வாழ்வில் நம்ப முடியாத அதிசயங்கள் பல நடக்கும். நாளை தினம் ஆரம்பிப்பது மிகவும் விசேஷம். முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான திருவிழா பங்குனி உத்தர நன்னாள் கோலாகலமாக நடக்கும். சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நீங்கள் முருகனை உணர வேண்டும் என்றால் நாளை முதல் 3 நாட்களுக்கு செய்ய வேண்டிய எளிமையான முருக மந்திர வழிபாட்டையும் முருகர் மந்திரத்தையும் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வரிகள் உங்களுக்கு தெரியும் என்றால் சந்தோஷம், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாளையிலிருந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகன் பாதங்கள் சரணடைவோம் என்று நம்பிக்கையோடு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பல சக்தி வாய்ந்த தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து முருக தரிசனத்தை பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சரவண பவா குக சண்முகா சரணம் சரணம். சரவண பவா குக சண்முகா சரணம் சரணம். சரவண பவா குக சண்முகா சரணம் சரணம். நேரம் இல்லாதவர்கள் ஏதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை முருகனின் முன்பு அமர்ந்து மனமுருகிச் சொல்ல வேண்டும். கணக்கு கூட வைக்க வேண்டாம். 5 நிமிடம் 10 நிமிடம் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். அந்த முருகன் குகன் அப்பன் முருகன் உங்களை நெருங்க துவங்கி விடுவான். பிறகு அவனை உணரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். முருகன் என்னை நெருங்கிவிட்டான் என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது? பூஜை செய்யும் பொழுதே உடம்பு சிலிர்க்கும், கண்களிலிருந்து தண்ணீர் வரும். உங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் மன தைரியம் அதிகமாக இருக்கும். யாரோ உங்களுடைய தோளை தொட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல் ஒரு உணர்வு ஏற்படும். சந்தன வாசம், பன்னீர் வாசம், விபூதி வாசம் அப்படி வீசும். அந்த ஒரு நொடி முருகன் உங்களை வந்து அடைந்து விட்டதாக தான் அர்த்தம். உங்களுக்கு முருக நம்பிக்கை இருந்தால் நாளை முதல் 3 நாட்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள். 3 லோகத்தில் எவரும் அறியாத ஒரு மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும் என்ற தகவலுடன் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிரப்போடு சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹரஹர சங்கர், மகாபெரிவா போற்றி.